மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் கனிந்த அன்பு கனிந்த நல்வணக்கங்கள். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியில் மகாகவி, உலக மகாகவி என்று போற்றப்பெறுகிற பாரதியின் பாஞ்சாலி சபதம் என்ற காவியத்தை, கலை ஓவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ராஜசூய யாகத்தால் பாதிப்படைந்த மனம் பாதிப்படைந்த மனம் சலிப்படைந்த மனம் வெறுப்படைந்த மனம் கொதிப்படைந்த துரியோதனன் அங்கே பார்த்த காட்சிகளையெல்லாம் தன்னுடைய மாமன் சகுனியிடம் சொல்லி உபாயம் ஒன்றை கேட்டுக்கொண்டிருந்தான். அதற்கு உபாயமாக துரியோதனன் போர் நிகழ்த்தினோம் என்று சொன்னால் வெற்றி வாய்ப்பு என்பது யாருக்கு என்று சொல்ல முடியாது. அதிலும் குறிப்பாக பார்த்தனாகிய அர்ஜுனனுக்கு முன்னால் நாம் நிற்பது என்பதே இயலாத செயல். எனவே சூதினால் வெல்வதுதான் சாலச் சிறந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலையை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதற்கு மேலும் அவன் சொல்லுகின்றான், ஏதோ துரியோதனன் சூதினை வெறுப்பானோ அல்லது மறுப்பானோ என்று நினைக்கிற சகுனி, சூதினால் பல மன்னர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இந்த சூதைத்தான் அவனும் விரும்புவான், துரியோதனனும் விரும்புவான், அது சகுனிக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் கூட மேலும் வலிமைப்படுத்தி துரியோதனுடைய எண்ணத்திலே நஞ்சினை கலந்து விடுகிறான் சகுனி. துரியோதனன் ஏதேனும் உபாயம் ஒன்றை நல்ல வழியாக இருந்தாலும் தீய வழியாக இருந்தாலும் எந்த வழியாக இருந்தாலும் பஞ்சபாண்டவர்களை நடுத்தெருவிற்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் அவனுடைய சிந்தனையிலே உதித்து கிடக்கிற சிந்தனையிலே வெம்பி கிடக்கிற வேதனை என்று பார்க்கிறோம். அந்த வகையிலே சகுனி மேலும் சொல்லுகின்றான், ஒரு நாடு இன்னொரு நாடோடு போர் புரிவது எதற்காக? குலங்களையும் குடிகளையும் தன் நிலவரை பரப்புகளையும் எல்லைகளையும் செல்வத்தையும் புகழையும் மகிழ்ச்சியையும் விரிவுபடுத்திக் கொள்வதற்காகத்தான் போர் செய்வார்கள். ஆனால் அந்த நாட்டையும் குடியையும் செல்வத்தையும் ஒரு நாளிகைக்குள்ளாகவே பாண்டவர்களிடம் இருந்து நம்மால் மீட்க முடியும். அதற்கு ஒரே வழி சூதுதான். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், போர் செய்தோம் என்று சொன்னால் அதிலே இழப்பு ஒருவேளை நமக்கு வருகிறது என்று சொன்னால் நம் உறவினர்களாக இருக்கலாம், கை போனவர் தன்னுடைய அண்ணனாக இருக்கலாம், கால்கள் இழந்தவை தன்னுடைய மாமனுடைய கைகளாக இருக்கலாம், கால்களாக இருக்கலாம், அல்லது உடன்பிறப்பின் கால்களாக இருக்கலாம். தலை துண்டிக்கப்பட்டு கிடப்பதை பார்க்கிற பொழுது இது பாட்டன் வழியிலே வந்த உறவு முறையை சார்ந்த வீரனுடைய தலைகளாக இருக்கலாம் என்றெல்லாம் பல்வேறு வேதனைகள் சோதனைகள் நம்மை வந்து முட்டும்.
நம் எண்ணத்தை தட்டும். ஆனால் எந்த விதமான பாதிப்பும் நமக்கு இல்லாமல் ஒரு நாழிகை பொழுதிலேயே ஒரு திட்டத்தை சூதின் வாயிலாக நாம் நிகழ்த்த முடியும். என்னை பொறுத்தவரை என்னுடைய திட்டம், என்னுடைய கொள்கை, என்னுடைய கோட்பாடு சூதின் மூலமாகத்தான் பாண்டவர்களை வெற்றி பெற முடியும் என்பதுதான் என்னுடைய கொள்கை மருமகனே என்று சகுனி தன்னுடைய மருமகனிடத்திலே, துரியோதனனிடத்திலே பாடம் படிப்பது போல் படித்துக் கொண்டிருந்தான். இதை கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் இழந்த செல்வங்களையெல்லாம் மீட்டு பெற்று மகிழ்ந்தது போல இதுவரை இழந்த பொருட்கள் எல்லாம் மீண்டும் தன் கைக்கு வந்ததைப் போல மகிழ்ச்சி அடைந்து உவகை அடைந்து குதூகலப்பட்டு கொண்டாடி எண்ணத்திலே ஒரு புதிய உணர்ச்சியோடு எழுச்சியோடு தன் மாமன் சகுனியை ஆறத் தழுவிக் கொள்கிறான். ஆறத் தழுவியதோடு மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த ஆபரணமாய் ஆபரணமாகிய பொன்னாளாகிய சங்கிலியை தன்னுடைய மாமன் சகுனியின் கழுத்திலே அணிந்து, இதுவரை எனக்கு இனிய இனியன செய்த செய்ததெல்லாம் நீதானே, உன்னை தவிர இனிய செயல்கள் செய்வதற்கு, இனிய ஆலோசனைகள் கூறுவதற்கு, வருத்தம் உறுகிற நேரத்திலே வாட்டம் உறுகிற நேரத்திலே அந்த துன்பங்களை துயரங்களை எல்லாம் துடைத்து எறிகிற இனிய செய்கை உன்னை தவிர இதுவரை எனக்கு யார் செய்திருக்கிறார் மாமனே? இனிமேலும் யார் செய்ய போகிறார்கள்? எனவே உன்னை தவிர எனக்கு இந்த உலகத்தில் கதி யார்? இப்பொழுதுதான் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது, பூரிப்பு அடைகிறது என்று சொல்லி துரியோதனன் இழந்த செல்வங்களை எல்லாம் பெற்றது போல மகிழ்ச்சி அடைகின்றான். இதை பாரதியார் மிக சிறப்பாக தன்னுடைய காவியத்திலே பதிவு செய்கின்றார். இங்கு இது கேட்ட சுயோதனன் மிக இங்கிதம் சொல்லினை மாமனே என்று சங்கிலி பொன்னின் மணியிட்ட ஒளி தாமும் சகுனிக்குச் சூட்டினான். பின்னர் எங்கும் புவி மிசை உன்னைப் போல் எனக்கு இல்லை இனியது சொல்லுவோர் என்று பொங்கும் உவகையின் மார்புறக் கட்டி பூரித்து விம்மித் தழுவினான் என்று மகாகவி பாரதி துரியோதனனுடைய எண்ணத்தையும் மாமன் சகுனியினுடைய தீய எண்ண கிடக்கையையும் படிக்கிற நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். இரண்டு தீய இதயங்கள் ஒன்றாகச் சேர்ந்து திட்டம் தீட்டுகின்றன. அந்த திட்டம் தீட்டுகிற சிந்தனையை, அந்த எண்ணத்தை திருதராஷ்டிரன் தவறாக புரிந்து கொள்ளாத வகையிலே துரியோதனுடைய தந்தையாகிய திருதராஷ்டிரனிடம் சொல்ல வேண்டும் என்று ஒரு முடிவு கட்டுகிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் திருதராஷ்டிரனுடைய சபைக்கு செல்லுகிறார்கள். திருதராஷ்டிரனை சந்திக்கிறார்கள். சந்தித்து எப்படி தங்களுடைய காயங்களை எல்லாம், எப்படி தங்களுடைய எண்ணங்களை எல்லாம் தேனை தடவி பூசியதைப் போல திருதராஷ்டிரனிடம் கூறினார்கள் என்பதனைத்தான் நாம் நாளையிலிருந்து தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.